வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் அடிமை வர்த்தகம் கொடி கட்டி பறந்த காலம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்பிரிக்காவில் போய் ரொம்ப கஷ்டப்படுகின்ற, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகின்ற அந்த ஏழைகளை பூரா வலுக்கட்டாயமாக தூக்கிக்கிட்டு கப்பல்ல போட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து பணக்கார அந்த வெள்ளைக்காரர்கள்ட்ட வித்துருவாங்க. அந்த பணக்கார வெள்ளைக்காரர்கள் அவங்கள விவசாயத்திற்கு, கட்டுமானத்திற்கு, வேற எல்லா வேலைகளுக்கும் அவங்கள பயன்படுத்துவாங்க. ஆனா எல்லா வெள்ளைக்கார முதலாளிகளும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. சில நல்ல முதலாளிகளும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட நல்ல வெள்ளைக்கார முதலாளியிடம் ஒரு ஆப்பிரிக்கன் சிறுவன் போய் சேருகிறான். துரு துரு துருன்னு இருப்பானாம். அவன் முகத்துல அறிவு களை இருந்தது. Intelligence was writ large on his face என்று சொல்வார்களே, அப்படி. அதை பார்த்த அந்த வெள்ளைக்கார முதலாளி, இவன் எந்த வேலையும் செய்ய வேணாம், இவனை ஸ்கூலுக்கு அனுப்புவோம், படிக்க வைக்கிறாரு. ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டி, பிஹெச்டி. கடைசியில் எந்த லெவலுக்கு போனான் தெரியுமா? எந்த ஒரு வேர்ல்ட்ஸ் பார்லமெண்ட் ஆஃப் ரிலிஜியன்ஸுக்கு விவேகானந்த சுவாமி போனாரோ, சர்வ மத மகாசபைக்கு போனாரோ, செப்டம்பர் பதினொன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு அன்று விவேகானந்த சுவாமி பேசுற அன்றைக்கே அவன் பேசுறான். He made a beautiful speech in Vivekananda Swami சொல்றாரு, அழகான உரையாற்றுகிறான். அப்புறம் விசாரிக்கும் போதுதான் தெரியுது, ஆப்பிரிக்காவின் மிக மிக பின்தங்கிய பகுதியில் இருந்து வந்தவன். நான் அவனை பார்த்த உடனே ஒண்ணு சட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டேங்க. அறிவு என்பது பரம்பரை பரம்பரையாக வருவது இல்லை. இந்த ஜாதி, இந்த இனம், இந்த பிரிவு, இந்த மதம், இதுல பிறந்தாதான் அறிவு வரும் என்பதல்ல. பகவான் எல்லாருக்கும் ஒரே அளவுதான் அறிவு கொடுத்திருக்கிறாரு. யாரு பயன்படுத்துறானோ அவன் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவான். Each soul is potentially divine. We are all the children of immortal bliss. நம்ம மனுஷனோட ஹியூமன் நேச்சர் என்ன தெரியுமா? டிவினிட்டி, தெய்வீக தன்மை. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதை மனிதன் பயன்படுத்த தவறி விடுகிறான். அந்த ஆப்பிரிக்க சிறுவன் பயன்படுத்தினான், அவனுக்கு அந்த வெள்ளைக்கார முதலாளி உதவினான். ஆக யாராலையும் எந்த இனத்தில், எந்த மதத்தில், எந்த பிரிவில் பிறந்தாலும் சரிதான், அவனால சாதிக்க முடியும் என்பதை நான் இன்று உணர்ந்து கொண்டேன் என்று உணர்ச்சி பொங்க சொல்றாருங்க சுவாமி விவேகானந்தர். வணக்கம்.